எண் தொடரில் விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. ஒன்று, நான்கு, பத்து. ஒரு எண் விடுபட்டிருக்கு, நாற்பத்தி ஆறு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்றுக்கும் நான்குக்குமான தொடர்பு என்னன்னு பாருங்க. ஒன்று, அதை இரண்டால பெருக்கி இரண்டை கூட்டியிருக்கோம், நான்கு. நான்கை இரண்டால பெருக்கி இரண்டை கூட்டியிருக்கோம், பத்து. பத்தை இரண்டால பெருக்கி இரண்டை கூட்டியிருக்கோம், இருபத்தி இரண்டு வரணும். இருபத்தி இரண்டை இரண்டால பெருக்கி இரண்டால கூட்டினா நாற்பத்தி ஆறு வருதா? வருது. ஸோ அப்போ விடுபட்ட இடத்துல வரவேண்டிய எண் இருபத்தி இரண்டு. ஆப்ஷன் டியை டிக் பண்ணிக்கோங்க. மைனஸ் ஆறு, இரண்டு, மைனஸ் இரண்டு பை மூன்று, இரண்டு பை ஒன்பது, ஒரு எண் விடுபட்டிருக்கு. விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்கணும். மைனஸ் ஆறை மைனஸ் மூன்றால வகுத்தா இரண்டு, இரண்டை மைனஸ் மூன்றால வகுத்தா மைனஸ் இரண்டு பை மூன்று, மைனஸ் இரண்டு பை மூன்றை மைனஸ் மூன்றால வகுத்தா இரண்டு பை ஒன்பது. இது ஜிபி பெருக்கு தொடர்னு சொல்லுவோம். அப்ப ரெண்டு பை ஒன்பதை மைனஸ் மூன்றால வகுத்தா நமக்கு கிடைக்கும் விடை மைனஸ் இரண்டு பை இருபத்தி ஏழு. ஆப்ஷன் பியில் இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. இரண்டு பை ஐந்து, மூன்று பை நான்கு, ஐந்து பை இரண்டு, ஒரு எண் விடுபட்டிருக்கு, கடைசியா ஆறு பை ஒன்று. என்ன லாஜிக்ல இந்த சீக்வன்ஸ் இருக்கு அப்படின்னு பாருங்க. இரண்டு பை ஐந்தோட பெருக்கல் தலைகீழி ஐந்து பை இரண்டு மூன்றாவது இடத்துல இருக்கு. மூன்று பை நான்கோட பெருக்கல் தலைகீழி நான்காவது இடத்துக்கு வரணும், நான்கு பை மூன்று, நான்கு பை மூன்று. ஆப்ஷன் பியில் இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. பதினொன்று, பனிரெண்டு, இருபது, நாற்பத்தி ஏழு, கடைசி எண் இல்லை. என்ன லாஜிக்ல இந்த சீக்வன்ஸ் இருக்கு? பதினொன்றோட ஒன்றை கூட்டுங்க, பனிரெண்டு. பனிரெண்டோட எத்தனைய கூட்டினா இருபது வருது? எட்டை கூட்டினா. இருபதோட எத்தனைய கூட்டினா நாற்பத்தி ஏழு வருது? இருபத்தி ஏழு. இந்த ஒன்று எட்டு இருபத்தி ஏழுன்றது என்ன எண்கள்? கன எண்கள். One cube, two cube, three cube.
இப்ப நாற்பத்தி ஏழோட நம்ம எதை கூட்டணும்? அப்ப ஃபோர் கியூபை கூட்டணும், அதாவது அறுபத்தி நான்கு கூட்டணும். நூற்றி பதினொன்று. ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. மூன்றோட நான்கு கூட்டினா ஏழு, ஏழோட எதை கூட்டினா அந்த எம்டி எண் வரும்னு தெரியல. அந்த விடுபட்ட எண்ணோட எதை கூட்டினா முப்பத்தி ஒன்று வரும் தெரியல. ஆனா முப்பத்தி ஒன்னோட எதை கூட்டினா அறுபத்தி மூணு வரும், முப்பத்தி இரண்டு. அறுபத்தி மூணோட எதை கூட்டினா நூற்றி இருபத்தி ஏழு, அறுபத்தி நான்கு. ரிவர்ஸ்ல இருந்து பாருங்க, அறுபத்தி நான்கு கூட்டியிருக்கோம், முப்பத்தி இரண்டை கூட்டியிருக்கோம். அப்ப அடுத்தது எதை கூட்டியிருக்கணும்? பதினாறை கூட்டியிருக்கணும். அடுத்தது எட்டை கூட்டியிருக்கணும். ஸோ ஏழுல இருந்து எட்டை கூட்டி பாருங்க, பதினைந்து. பதினைந்துல இருந்து பதினாறை கூட்டி பாருங்க, முப்பத்தி ஒன்று வந்துருச்சா? ஸோ பதினைந்து தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? பத்தை நம்ம ஐந்து இன்ட்டு இரண்டு அப்படின்னு பெருக்கிக்கலாம். பதினான்கு ஏழு இன்ட்டு இரண்டுன்னு எழுதிக்கலாம். இருபத்தி எட்டை பதினான்கு இன்ட்டு இரண்டுன்னு எழுதிக்கலாம். அறுபத்தி நான்கு முப்பத்தி இரண்டு இன்ட்டு இரண்டுன்னு எழுதிக்கலாம். அறுபத்தி எட்டை முப்பத்தி நான்கு இன்ட்டு இரண்டுன்னு எழுதிக்கலாம். இப்ப அந்த முதல் எண்களை மட்டும் பாருங்க. ஐந்துக்கும் ஏழுக்குமான தொடர்பு ரெண்டை கூட்டியிருக்காங்க. ஏழுக்கும் பதினாலுக்குமான தொடர்பு ரெண்டை பெருக்கியிருக்காங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ரெண்டை கூட்டணும், ரெண்டை பெருக்கணும். இப்படி மாத்தி மாத்தி செய்யணும். பதினாலோட ரெண்டை கூட்டினா பதினாறு வருது. நான்காம் இடத்துல பதினாறு இன்ட்டு ரெண்டு முப்பத்தி இரண்டு. ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்குவோம். எட்டை ரெண்டால பெருக்குனா பதினாறு, பதினாறு மூணால கூட்டணும்னா பத்தொன்பது. பத்தொன்பது இன்ட்டு ரெண்டு முப்பத்தி எட்டு, அதோட மூணை கூட்டினா நாற்பத்தி ஒன்று. கொடுக்கப்பட்டிருக்கிற எண்ணை ரெண்டால பெருக்கிட்டு மூணை கூட்டினோம்னா அடுத்த நம்பர் கிடைக்குது. இப்ப நாற்பத்தி ஒன்னை வச்சு செக் பண்ணுங்க, அடுத்த நம்பர் கிடைச்சிருச்சு. எண்பத்தி அஞ்சை ரெண்டால பெருக்குனா நூற்றி எழுபது, நூற்றி எழுபது பிளஸ் மூணு நூற்றி எழுபத்தி மூன்று. நூத்தி எழுபத்தி மூன்று இன்ட்டு இரண்டு முன்னூற்றி நாற்பத்தி ஆறு பிளஸ் மூன்று முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது. அடுத்த நம்பர் கிடைச்சிருச்சு. ஸோ நூற்றி எழுபத்தி மூன்று தான் சரியான விடை. ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.
மூன்றுல இருந்து ஒன்றை கூட்டினா நான்கு, நான்குல இருந்து ரெண்டை கூட்டினா ஆறு, ஆறுல இருந்து ஆறை கூட்டினாதான் பன்னெண்டு. ஸோ என்ன லாஜிக் இது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபேக்டோரியல் அப்படின்னு சொல்றாங்க. ஃபேக்டோரியல்னா இப்ப நாலு ஃபேக்டோரியல் அப்படின்னா நான்கு மூன்று இரண்டு ஒன்று, இது எல்லாத்தையும் பெருக்குனா கிடைக்கிறதா நான்கு ஃபேக்டோரியல். அப்ப மூன்றுல இருந்து ஒரு ஃபேக்டோரியலை கூட்டியிருக்காங்க, நான்குல இருந்து ரெண்டு ஃபேக்டோரியலை கூட்டியிருக்காங்க, ஆறுல இருந்து மூணு ஃபேக்டோரியலை கூட்டியிருக்காங்க, அப்ப பன்னெண்டுல இருந்து நான்கு ஃபேக்டோரியலை கூட்டியிருக்காங்க. முப்பத்தி ஆறுல இருந்து எதை கூட்டணும்? அப்ப அஞ்சு ஃபேக்டோரியலை கூட்டணும். நூற்றி ஐம்பத்தி ஆறு வருது. ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. இரண்டு ஆறு ஒன்பது ஒன்பது இருபத்தி எட்டு, ஒரு எண் கொடுக்கப்படலை, அறுபத்தி ஐந்து இருபத்தி ஒன்று. முதல் எண்ணை பாருங்க, இரண்டு, ஒன் கியூப் பிளஸ் ஒன்னு எழுதியிருக்கேன். மூன்றாவது எண் டூ கியூப் பிளஸ் ஒன், ஐந்தாவது எண் த்ரீ கியூப் பிளஸ் ஒன், ஏழாவது எண் ஃபோர் கியூப் பிளஸ் ஒன். இரட்டை இலக்கங்கள்ல இருக்கக்கூடிய எண்களை பாருங்க. ஆறுல இருந்து மூணை கூட்டினா ஒன்பது, ஒன்பதுல இருந்து அஞ்சை கூட்டினா பதினான்கு, பதினான்குல இருந்து ஏழை கூட்டினா இருபத்தி ஒன்னு. அப்ப இந்த கான்செப்ட் அங்க ஃபில் ஆகுது. பதினான்கு ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. நான்கு ஐந்து ஆறு எட்டு ஐந்து ஆறு பனிரெண்டு ஐந்து ஆறு. கடைசி எண் கொடுக்கப்படலை. நாலு நடுவில் ஒரு அஞ்சாறு அடுத்து எட்டு வருது, நடுவில் ஒரு அஞ்சாறு அடுத்து பன்னெண்டு வருது. நான்கு நான்கா கூடிக்கிட்டே போகுது. இந்த ஐந்தும் ஆறும் கான்ஸ்டன்டா உள்ள இருக்கு. ஸோ நான்குல இருந்து நான்கு கூட்டினா எட்டு, எட்டுல இருந்து நான்கு கூட்டினா பனிரெண்டு, பனிரெண்டுல இருந்து நான்கு கூட்டினா பதினாறு. ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. நான்கு எட்டு இருபத்தி எட்டு எண்பது இருநூற்றி நாற்பத்தி நான்கு, கடைசி எண் கொடுக்கப்படலை. Three power one plus one நான்கு, த்ரீ Square மைனஸ் ஒன் எட்டு, த்ரீ கியூப் பிளஸ் ஒன் இருபத்தி எட்டு, three power four minus one எண்பது, three power five plus one இருநூற்றி நாற்பத்தி நான்கு. ஸோ ஆறாவது நம்பர்ல த்ரீ பவர் சிக்ஸ் வரணும்.
இப்போ முதல் நம்பர்ல பிளஸ் ஒன், ரெண்டாவதுல மைனஸ் ஒன், மூணாவதுல பிளஸ் ஒன், நாலாவதுல மைனஸ் ஒன், அஞ்சாவதுல பிளஸ் ஒன், அப்போ ஆறாவதுல மைனஸ் ஒன். எழுநூற்றி இருபத்தி ஒன்பது மைனஸ் ஒன், அப்போ எழுநூற்றி இருபத்தி எட்டு. ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒன்று, நான்கு, இருபத்தி ஏழு, பதினாறு, ஒரு எண் விடுபட்டிருக்கு, முப்பத்தி ஆறு, முன்னூற்றி நாற்பத்தி மூன்று. முதல் நம்பர் ஒன் கியூப், ரெண்டாவது நம்பர் டூ Square, மூணாவது நம்பர் த்ரீ கியூப், நாலாவது நம்பர் ஃபோர் Square. அப்ப எப்படி சீக்வன்ஸ் இருக்கு? One cube, two square, three cube, four square, five cube, six square, seven cube. So இங்கே விடுபட்ட இடத்துல வர வேண்டிய எண் ஃபைவ் கியூப். ஃபைவ் கியூப்னா நூற்றி இருபத்தி ஐந்து. ஆப்ஷன் சியில் இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. பதினேழு, நாற்பத்தி மூன்று, எண்பத்தி ஒன்று, நூற்றி முப்பத்தி ஒன்று, கடைசி எண் கொடுக்கப்படலை. பதினேழு நாற்பத்தி மூணா மாறணும்னா இருபத்தி ஆறால கூட்டப்படுது. நாற்பத்தி மூணு எண்பத்தி ஒன்னா மாறணும்னா முப்பத்தி எட்டால கூட்டப்படுது. அடுத்து ஐம்பதால கூட்டணும்னா நூற்றி முப்பத்தி ஒன்று. அடுத்து எந்த எண்ணால கூட்டணும்? கூட்டப்படுகிற எண்களை பாருங்க. இருபத்தாறுல இருந்து பன்னெண்டு கூட முப்பத்தி எட்டு, முப்பத்தி எட்டுல இருந்து பன்னெண்டு கூட ஐம்பது. இப்ப அடுத்து கூட்டப்பட வேண்டிய எண் ஐம்பதுல இருந்து பனிரெண்டு கூட அறுபத்தி இரண்டை கூட்டணும். ஸோ நூற்றி முப்பத்தி ஒன்று பிளஸ் அறுபத்தி இரண்டு நூற்றி தொண்ணூற்றி மூன்று. ஆப்ஷன் பியில் இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. மூன்றுல இருந்து பனிரெண்டா மாறணும்னா ஒன்பதை கூட்டணும். பனிரெண்டுல இருந்து இருபத்தி ஏழுக்கு போகணும்னா பதினஞ்சை கூட்டணும். இருபத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி ஒன்பதுக்கு போகணும்னா இருபத்தி இரண்டை கூட்டணும். நாற்பத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி ஒன்பதுக்கு போகணும்னா முப்பதை கூட்டணும். எழுபத்தி ஒன்பதுல எதை கூட்டணும்? கூட்டப்படுகிற எண்களை பாருங்க. ஒன்பதுக்கும் பதினஞ்சுக்குமான இடைவெளி ஆறு, பதினஞ்சுக்கும் இருபத்தி ரெண்டுக்குமான இடைவெளி ஏழு, இருபத்தி ரெண்டுக்கும் முப்பதுக்குமான இடைவெளி எட்டு. அப்ப முப்பதோட நம்ம ஒன்பதை கூட்டினா முப்பத்தி ஒன்பது, அதைத்தான் எழுபத்தி ஒன்பதோட கூட்டணும். ஸோ எழுபத்தி ஒன்பது பிளஸ் முப்பத்தி ஒன்பது நூற்றி பதினெட்டு. ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.
பதினொன்று, பதினேழு, இருபத்தி ஆறு, முப்பத்தி எட்டு, கடைசி எண் கொடுக்கப்படலை. பதினொன்றோட ஆறை கூட்டுனா பதினேழு, பதினேழுல இருந்து ஒன்பதை கூட்டினா இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறுல இருந்து பனிரெண்டை கூட்டினா முப்பத்தி எட்டு. அதாவது மூன்று எண்கள் தள்ளி தள்ளி கூட்டுறீங்க. அப்ப பனிரெண்டுல இருந்து பதினைந்து எடுக்கணும். ஸோ முப்பத்தி எட்டுல பதினைந்தை கூட்டுனா ஐம்பத்தி மூன்று. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பியில் இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.